உனக்கு என்ன ஞானம் வேணும்? நீ ராஜாக்களுக்கு முன்பாய் நிற்கணும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. நானே ஒரு ஜெனரல் ஒர்க்கர், நான் எங்கே போய் ராஜாக்களுக்கு முன்பாய் நிற்க? ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் செய்வார். எடுத்த உடனே ராஜாக்கு முன்னாடி போய் நிற்க முடியாது. உன் ஒர்க்கர்ஸ்க்கு மத்தியிலேயே தேவன் உன்னை விசேஷப்படுத்துவார். உன்னுடைய அந்த நர்சஸ் மத்தியிலேயே தேவன் உன்னை விசேஷப்படுத்துவார். அந்த இன்ஜினியர்ஸ்க்கு மத்தியிலேயே தேவன் உன்னை விசேஷப்படுத்துவார். ஆண்டவரே, எனக்கு ஒரு பலனை கொடும், எனக்கு ஒரு கிருபையை கொடும், நான் ராஜாக்களுக்கு முன்பாய் நிற்கணும். ஆமென். நான் ராஜாக்களுக்கு முன்பாய் நான் நிற்கணும். நாம மேய்ப்பர்களுக்கு மத்தியிலே இருப்போம். திடீர்னு சாமுவேலுக்கு முன்னாடி நிற்கிறான். மேய்ப்பர்களுக்கு மத்தியிலேயே இருந்தான், திடீரென்று கோலியாத்துக்கு முன்பாய் நிற்கிறான். அவன் ராஜாக்களுக்கு முன்பாய் நிற்கிறான். இதை தேவன் நமக்கு தரணும். இதுதான் பரத்திலிருந்து வருகிற ஒரு கிருபை. ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் பிள்ளைகள் ராஜாக்களுக்கு முன்பாய் நிற்கணும், என் பிள்ளைகள் அதிகாரிகளுக்கு முன்பாய் நிற்கணும். நாம ஏறாத உயரத்திற்கு நம்முடைய பிள்ளைகள் வரணும். அதுக்கு தான் சகோதரிகள் தங்கள் குடும்பத்திற்காய், தகப்பன்மார் தங்கள் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கணும். ஆண்டவரே, எனக்கு வேலையில ஒரு கிருபை கொடுங்க, நான் அடுத்த லெவலுக்கு உயர்த்தப்படணும்.